அன்பின் உள்ளங்களை, விடாமுயற்சி வெற்றி கொடுக்கும். ஒரு காரியத்தின் மீது ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தால் அதை நாம வாழ்க்கையில் அடைந்து கொள்ளலாம். பிராக்டிஸ் மேக்ஸ் you perfect அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உடல் கட்டமைப்பாக அமையணும் அப்படின்னு சொன்னா ஜிம்முக்கு போறோம். ஜிம்முக்கு போன மொத நாள்லயே நமக்கான அந்த உடல் கட்டமைப்பு கிடைச்சிருதா என்ன? கிடையாது இல்லையா? நாம பிராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒரு 100 நாட்கள் பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நாம விரும்பின உடல் கட்டமைப்பு நமக்கு கிடைக்குது. அந்த இடத்துல நாம கேள்வி எழுப்பலாமா? முத நாள்லயே கிடைச்சிருக்கலாமே, அதுக்கு 100 நாட்கள் வெயிட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டுக்கலாமா? கிடையாது இல்லையா? அப்படி கேட்டா இது என்னது பைத்தியகாரத்தனமா இருக்குது? ஒரு உடல் கட்டமைப்பாக வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தொடர்ச்சியான பிராக்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக எல்லாருக்குமே தெரிகிறது அல்லவா? அதே போன்றுதான் வாழ்க்கையில் ஆண்டவராகிய கடவுள் சில காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம டெய்லி அவர்கிட்ட போகணும். எப்படி போகணும்? இன்னைக்கு நற்செய்தியில மத்தேயு 9வது அதிகாரத்துல 2 குருடர்கள் இயேசுவை நோக்கி போனார்களே, அது போன்று போகணும். இயேசு ஆண்டவர் வீதியில நடந்து போறார் அப்படிங்கிற செய்தியை கேட்டதும் இந்த 2 குருடர்களும் என்ன தெரியுமா பண்ணாங்க? தாவீதின் குமாரனே எங்கள் மேல் மனம் இறங்கும் அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. உடனடியாக இயேசு அந்த இடத்துல நின்று அவர்களுக்கு பார்வை கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தா கொடுக்கல, உடனடியாக பண்ணல. அவர் பாட்டுக்கு அவர் எங்க போகணுமோ அங்க போயிட்டாரு, தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா இந்த 2 பேரும் என்ன பண்ணாங்க? அந்த இடத்துல இயேசு ஆண்டவர் நிற்கல அப்படி என்பதற்காக மனசு உடைஞ்சு போய் அங்கேயே திரும்ப உட்கார்ந்து இருந்து பிச்சை எடுக்கலாம் ஆரம்பிக்கல. அவங்க இயேசு போனதை தொடர்ந்து சத்தம் போட்டு கத்திக்கிட்டே போறாங்க, தாவீதின் குமாரனே என் மேல் மனம் இறங்கும், என் மேல் மனம் இறங்கும் அப்படின்னு சொல்லி வீதி பூராக அவர் போற வழி பூராக சத்தம் போட்டு கத்திக்கிட்டே போனாங்க. இப்போ வீட்டுக்கு போன இயேசு ஆண்டவர் அங்க நின்று திரும்பி பார்க்கிறாரு. வாசப்படியில அந்த 2 பேரும் நிக்கிறாங்க. இயேசு உடனே கேட்கிறாரு, எப்பா என்னால உங்களுக்கு பார்வை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? ஆமா அப்படின்னு 2 பேரும் சொன்னாங்க. உடனே இயேசு ஆண்டவர் அவர்களை தொட்டு அவர்களுக்கு பார்வை கொடுத்தார். இந்த இடத்துல பாருங்க, இயேசு ஆண்டவர் நினைச்சிருந்தா அவர்கள் மொத தடவை தாவீதின் குமாரனே எங்கள் மேல் இரக்கம் வையும் அப்படின்னு சொல்லி கேட்ட வேளையிலேயே அவர்களுக்கு பார்வை கொடுத்திருக்கலாம். ஆனா அவர் அதை பண்ணல. ஏன் தெரியுமா பண்ணல? ஏன்னா அவர் அவர்களுடைய நம்பிக்கையை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தார். எந்த அளவுக்கு அவர்களுக்குள்ளாக நம்பிக்கை இருக்கிறது, தன்னால் இவர்களுக்கு பார்வை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர்கள் நம்புகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்காகத்தான் அவர்களை கண்டுக்காதபடி போய்கிட்டே இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ தேவைகள். நமக்கு உடல் ஆரோக்கியம் வேணும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேணும், குடும்பத்தில் அமைதி வேணும், சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி நாங்க சமாதானமாக வாழ வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமண வரன் வேணும், வெளிநாட்டு பயணம் வேணும், வைத்தியசாலையில் இருக்கிறவர் நற்சுகம் பெற்று வர வேண்டும். இப்படி எத்தனையோ தேவைகள். இந்த தேவைகளை எல்லாம் நினைத்து நம்ம ஆண்டவர்கிட்ட அன்றாடம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் இதுவரைக்கும் நமக்கு நம்ம கேட்ட காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கல அப்படி என்பதற்காக நம்ம மனசுடைஞ்சு போயிடக்கூடாது. இந்த ரெண்டு பேருமே, அந்த ரெண்டு குருடர்களும் மனசுடைஞ்சு போகலைங்க. நிச்சயமாக நாங்க அவரை தொடர்ந்து போனா அவர் எங்களுக்கு ஒரு கட்டத்துல பார்வை கொடுப்பாரு அப்படி நம்பினாங்களே, அதே போன்று நாம ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்துல ஆண்டவர் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படி என்கின்ற நம்பிக்கை வேணுங்க. அந்த நம்பிக்கை உங்களது வாழ்க்கையை ஆசிருக்குள்ளாக வழிநடத்த நீங்க சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ்வீர்கள். அமேன்.